அரசியல் கட்சி பொதுக்கூட்டங்கள், பிரச்சாரங்கள், ரோட் ஷோ நிகழ்ச்சிகளுக்கு வழிகாட்டு நெறிமுறைகளை வகுப்பது தொடர்பாக இன்று அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றது. அதில் அரசியல் கட்சி கூட்டங்களுக்கு டெபாசிட் தொகை நிர்ணயிக்க முடிவு செய்யப்பட்டது. 5000 முதல் 10,000 பேர் வரை கலந்து கொள்ளும் கூட்டங்களுக்கு ரூபாய் 1 லட்சமாகவும், 50,000 பேருக்கு மேல் கலந்து கொள்ளும் கூட்டங்களுக்கு ரூபாய் 20 லட்சமாகவும் டெபாசிட் தொகை நிர்ணயிக்க திட்டமிடப்பட்டது. தைலாபுரத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய டாக்டர் ராமதாஸ், அரசியலில் சில தவறுகள் செய்தது உண்டு. அதில் ஒன்று அன்புமணியை மத்திய அமைச்சராக்கியது. அருவருக்கத்தக்க வகையில் அன்புமணியின் செயல்பாடுகள் உள்ளது. அன்புமணி தரப்பு இன்னும் துப்பாக்கி மட்டுமே பயன்படுத்தவில்லை, அதையும் சீக்கிரம் பயன்படுத்தி விடுவார்கள். அன்புமணியிடம் இருப்பது அரசியல் கட்சியல்ல, அது ஒரு கும்பல் என்று காட்டமாக தெரிவித்தார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய TTV Dinakaran, வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுக தவெக இடையேதான் போட்டி. 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக மூன்றாவது இடத்திற்கு தான் செல்லும். கொடநாடு கொலை கொள்ளை நடந்தபோது சசிகலா சிறையில் இருந்தார். எடப்பாடி பழனிசாமி கொடநாடு பங்களாவுக்கு போய் கோப்புகளை தேடிக் கொண்டிருந்தார். கொடநாடு பங்களாவில் எந்த ஃபைலை தேடினார்கள்? முன்னாள் அமைச்சர்கள் குறித்த கோப்புகள் போயஸ் கார்டனில் இருந்தன. முன்னாள் அமைச்சர்கள் குறித்த கோப்புகளை நான் தான் கிழித்தெறிந்தேன் என்று தெரிவித்தார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய சீமான், கூட்டணிக்காக காத்திருக்காமல் 234 தொகுதிகளிலும் தனித்தே போட்டியிடுகிறோம். கூட்டணி விஷயத்தில் விஜயகாந்த் செய்த தவறை நான் நிச்சயம் செய்ய மாட்டேன். 10% வாக்குகளை தனித்து நின்று பெற்ற விஜயகாந்த் கூட்டணி அமைத்த பிறகு என்ன ஆனார் என்பது அனைவருக்கும் தெரியும். அதன் பிறகுதான் அவரது வாக்கு சதவீதம் குறைந்தது. எனவே எந்த தேர்தலிலும் யாருடனும் எப்போதும் கூட்டணி கிடையாது என்று தெரிவித்தார். உலக கோப்பையை வென்ற இந்திய அணி வீராங்கனைகள் பிரதமர் மோடியை அவரது வீட்டில் சந்தித்தனர். அப்போது வீராங்கனை ஹர்லின் தியோல் பிரதமர் மோடியிடம், எப்படி நீங்கள் இவ்வளவு பிரகாசமாகவும் பொலிவாகவும் இருக்கிறீர்கள்? உங்களது தினசரி சரும பராமரிப்பு என்ன என்று கேட்டார். அதற்கு பதில் கூறிய மோடி, மில்லியன் கணக்கான இந்தியர்களின் அன்பும் ஆசையும் 25 ஆண்டுகால பொது சேவையின் பிரதிபலிப்பே எனது சரும பளபளப்புக்கு காரணம் என்று தெரிவித்தார். 243 தொகுதிகளை கொண்ட பீகார் மாநில சட்டமன்றத்திற்கான முதற்கட்ட வாக்குப்பதிவு இன்று விறுவிறுப்புடன் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் பீகார் துணை முதல்வர் விஜய்குமார் சின்ஹா கார் மீது RJD ஆதரவாளர்கள் செருப்பு மற்றும் கற்களை வீசி தாக்குதல் நடத்தினர். காவல்துறையினர் மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகள் அவர்களை அங்கிருந்து கலைத்தனர். பிரேசிலை சேர்ந்த மாடல் அழகி ஒருவரின் புகைப்படம் ஹரியானாவின் ராய் சட்டசபை தொகுதி வாக்காளர் பட்டியலில் 10 வாக்கு சாவடிகளில் 22 இடங்களில் இடம்பெற்று இருக்கிறது என்று ராகுல் காந்தி குற்றம் சாட்டியிருந்தார். இந்நிலையில் இதுகுறித்து பேசிய பிரேசில் மாடல் அழகி லாரிசா, இந்தியாவில் தன்னுடைய புகைப்படத்தை பயன்படுத்தி மோசடி செய்கிறார்களா? என்னை இந்தியனாக காட்டி மக்களை ஏமாற்றுகிறார்கள். இது பைத்தியக்காரத்தனம். நாம் எந்த உலகில் வாழ்கிறோம் என கேள்வி எழுப்பியுள்ளார்.
மகளிர் உலகக்கோப்பை இறுதிப் போட்டி நவி மும்பையில் நடைபெற்றது. இந்த போட்டியில் தென்னாப்பிரிக்காவை வீழ்த்தி இந்தியா அபார வெற்றி பெற்றது. முதன்முறையாக ஒருநாள் உலகக்கோப்பையை வென்ற இந்திய மகளிர் அணிக்கு BCCI 51 கோடி ரூபாய் பரிசுத் தொகையை அறிவித்து கௌரவித்தது. இந்நிலையில் விரைவில் அறிமுகப்படுத்தப்பட உள்ள டாடா சியாரா கார் மகளிர் உலகக்கோப்பை வென்ற ஒவ்வொரு இந்திய வீராங்கனைகளுக்கும் பரிசாக வழங்கப்படும் என்று டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள IPL தொடரில் MS Dhoni விளையாட மாட்டார் என்று தகவல் பரவியது. இந்நிலையில் 2026 IPL தொடரில் MS Dhoni விளையாடுவார் என்று சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் தலைமை நிர்வாக அதிகாரி காசி விஸ்வநாதன் உறுதிபட தெரிவித்துள்ளார். இதனால் சென்னை சூப்பர் கிங்ஸ் ரசிகர்கள் உற்சாகத்தில் உள்ளனர்.